Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் சரவணன் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா அண்ணி வேற கீதா மேலே டவுட்டாகவே இருந்துட்டு இருக்காங்க. தீபா இல்லைன்றது அவங்க எப்பயாச்சும் வீட்டில் சொல்லி விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளேயே எப்படியாச்சும் நம்ம தீபாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு சரவணன் வந்துட்டு, நீங்கள் சொல்கிற மாதிரி கீதாவை வெளியே போகாமல் பார்த்துக்கோங்க, அந்த துங்கா கையில் மட்டும் மாட்டினா அவங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும், ஆமாங்க சார், தீபா கீதா ரெண்டு பேரையுமே காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே சக்தி சிஸ்டர் எப்படியாச்சும் தீபா மேடமோட ஹஸ்பண்டை கண்டுபிடிச்சி அவர்கிட்ட இவங்களை ஒப்படைச்சிடணும், இல்லைனா துங்காவால் தேவையில்லாத ஆபத்துலாம் வரும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே கார்த்திக் சரவணன் ரெண்டு பேருமே அந்த ஹோட்டல் விட்டு வெளியே போவாங்க. சக்தி சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை பார்த்துருவாங்க. ஏற்கனவே கார்த்திக் தீபாவோட ஃபோட்டோவை காட்டி விசாரிச்சது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு, அன்னைக்கு நம்ம கிட்ட வந்து இவர் கேட்டார், நம்ம தான் அவரை பற்றி கரெக்டாக விசாரிக்காமல் அவசரப்பட்டு துங்காவோட ஆளுன்னு சொல்லிட்டு அவரை போக விட்டுட்டோம், எப்படியாச்சும் இவர்கிட்ட இப்போ உண்மையை சொல்லி தீபா மேடமை இவர்கிட்ட ஒப்படைச்சிடணும்னு யோசிச்சுட்டு அவங்க அவசர அவசரமாக ஹோட்டல் விட்டு வெளியே போக கார்த்திக் சரவணன் ரெண்டு பேருமே கார் எடுத்துட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. சக்தி சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சரவணன் ரெண்டு பேருமே அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அப்போ சக்தி சிஸ்டர், ச்சே, நமக்கு கார்த்திக் சாரோட அட்ரஸ் எதுவுமே தெரியாது, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லையே, எப்படி தீபா மேடமை கார்த்திக் சார் கிட்ட ஒப்படைக்கிறது, அவசரப்பட்டு இப்போவும் அவரை மிஸ் பண்ணிட்டோம். சரி, நம்ம எஃப்எம்க்கு தான் வந்துட்டு தீபா மேடம் பற்றி அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்ல, என்ன ஆச்சுன்றதை நம்ம கால் பண்ணி கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த எஃப்எம்கே கால் பண்ணி, நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தீபான்றவங்களை பற்றின பாட்டை அப்டேட் பண்ண சொல்லியிருந்தேன் அப்படின்வாங்க. அதை கேட்டு அந்த இடத்துல இருந்தும், ஆமாம் மேடம், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் டீட்டெயில் கிடச்சிதா அப்படின்னு வந்துட்டு சக்தி சிஸ்டர் கேட்கும்போது, அந்த மாதிரி இன்னும் எதுவுமே கிடைக்கவே இல்லை, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அவங்கள பற்றின டீட்டெயில் யாருன்னா சொல்லுவாங்க, அப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி சிஸ்டரும் சரின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுருவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வீட்டுக்கு போவாங்க. வீட்டில் இருக்க எல்லாரையுமே கூப்பிட்டு உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்வாங்க. என்ன அருண் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அபிராமியும் என்ன விஷயம் ஐஸ்வர்யான்னு கேட்பாங்க. அப்போ கீதாவும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அப்போ ஐஸ்வர்யா, இவ தீபாவே கிடையாது கீதா அப்படின்வாங்க. என்ன சொல்கிற, இவளை வந்துட்டு தீபா சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க எல்லாருமே. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு, ஆமாம் இவ தீபா கிடையாது கீதா, இவ வந்து இங்கே நடிச்சிட்டு இருக்கா அப்படின்வாங்க. உடனே அபிராமி கீதாவை பார்த்துட்டு, உண்மையை சொல்லு, நீ யார், எதுக்காக வந்து நடிச்சிட்டு இருக்க, ஏற்கனவே ரம்யான்றவ தீபா மாதிரி நடித்து எங்களை ஏமாத்தினா, இப்போ நீ எதுக்காக தீபாவா வந்து இங்கே நடிச்சிட்டு இருக்க, உன்னோட உண்மையான பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. கீதா எதுவுமே பேச மாட்டாங்க. அப்போ மீனாட்சி வந்துட்டு, நானும் ஐஸ்வர்யாவோட கட்சி தான், எனக்கும் டவுட் ஏற்கனவே இருந்துகிட்டே தான் இருந்தது இவ தீபா இல்லைன்றது, ஏன்னா வந்து நான் போய் பேச போகும்போதெல்லாம் என்கிட்ட பேசாமல் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தா அப்படின்வாங்க. ஆனந்தம் வந்துட்டு, ஆமாம்மா எனக்கும் இந்த டவுட் இருந்துகிட்டே தான் இருந்தது, உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வரும்போது ஆழம் எடுக்கும்போது இவ ஒழுங்காகவே நடந்துக்கல, ஏதோ வித்தியாசமாக எனக்கு தெரிஞ்சுது, அதை அப்போ நான் எடுத்துக்கவே இல்லை பெருசாக. ஆனால் இப்போ ஐஸ்வர்யா சொன்னதுக்கு அப்புறம் தான் உன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இது தீபா இல்லைன்றது எனக்கு தெரிய வருது அப்படின்வாங்க. அப்போ அருண் வந்துட்டு கீதாவை பார்த்துட்டு, ஏய் ஒழுங்காக உண்மையை சொல்லி, யார் நீ அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் தான் கீதான்றத அவங்களும் ஒத்துப்பாங்க. அதை கேட்ட உடனே அபிராமி, எதுக்காக நீ இங்கே நடிக்க வந்திருக்க அப்படின்னு வந்து கேட்கும்போது கார்த்திக் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தீபாவோட வந்துருவாங்க. எல்லாருமே தீபாவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அபிராமி தீபா கிட்ட போயிட்டு, உனக்கு என்ன ஆச்சுமா, தலையில கட்டு போட்டிருக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு, இது எல்லாத்துக்குமே காரணம் ஐஸ்வர்யா தான் அப்படின்வாங்க. என்னம்மா சொல்கிற, ஐஸ்வர்யாவான்னு அபிராமி கேட்கும்போது அதுக்கு தீபா வந்துட்டு, ஆமாம் இவ தான் என்னை கொல்ல பார்த்தா, என்னை மலையிலேருந்து தள்ளி விட்டா, என்னோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நான் கான்சியஸ் இல்லாமல் இருந்தேன், இவ்வளோ நாள் தான் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே அபிராமி எதுக்காக இப்படி பண்ணேன்னு வந்து ஐஸ்வர்யா கேட்பாங்க. ஐஸ்வர்யா வந்து, நான் எதுவுமே பண்ணவே இல்லை, இவ பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அருண் வந்துட்டு, நீ இப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் தான், எனக்கு உன் மேலே நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக்கும் ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு, நீங்கள் ஏன்னா தீபா மேலே கோவமாக இருந்தீங்க, ஏன்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் இல்லைன்றத விஷயத்தை தீபா கண்டுபிடிச்சி அம்மா கிட்டேயும் அண்ணன்கிட்டயும் சொன்னதுனால உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, அதுக்காக தீபாவை நீங்கள் கொல்ல பார்த்துருக்கீங்கன்னு பேசிகிட்டு இருக்கும்போதே போலீஸ் வருவாங்க. எதுக்காகப்பா போலீஸ் வருதுன்னு அபிராமி கேட்கும்போது, ஆமாம்மா இதுக்கு மேலே இவங்களே சும்மா விடக்கூடாது, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்தாதான் இவங்க ஒழுங்காக இருப்பாங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா, நான் எந்த தப்பும் பண்ணவே இல்லைங்க, என்னை நம்புங்க அப்படின்னு வந்து அருண் கிட்ட கெஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ அருண் வந்துட்டு, உன்னெல்லாம் நம்பவே முடியாது, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இதெல்லாம் நீ பண்ணாலும் பண்ணியிருப்ப, உனக்கு தண்டனை கிடைச்சாதான் நீலாம் திருந்துவ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஐஸ்வர்யா, அத்தை நான் எந்த தப்பும் பண்ணல அத்தை, என்னை நம்புங்க அத்தை அப்படின்னு வந்து கெஞ்சுவாங்க. அப்போ அபிராமி, உன்னோட புருஷனே உன்னை நம்பாதப்போ நான் எப்படி நம்புறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக் வந்து போலீஸ்கிட்டே இவங்களை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போலீஸும் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி ஐஸ்வர்யா கூப்பிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கண்ட கனவு தூக்கத்துல இருந்து எழுந்து அலற ஆரம்பிச்சிருவாங்க. அருண் வந்து என்ன ஆச்சு ஐஸ்வர்யா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, தூக்கத்தில் பயந்துட்டு அப்படின்னாங்க. உனக்கு இதே வேலையாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் படுத்துப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா மனசுக்குள்ளேயே சீக்கிரமாகவே தீபாவை நம்ம கண்டுபிடிக்கணும், இங்கே இருக்கிறது கீதா தான்றதை நம்ம யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது, நம்ம மட்டும் உண்மையை சொன்னால் தேவையில்லாமல் நம்ம மாட்டிப்போம், அந்த துங்கா கிட்ட எப்படியாச்சும் தீபாவை கீதான்னு சொல்லி மாட்டி விட்டுடணும், அப்போ தான் அவனும் வந்து தீபாவை கீதான்னு சொல்லிட்டு அவன் கதையை முடிச்சிருவா, இதை நம்ம சீக்கிரமாகவே பண்ணி ஆகணும்னு நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா தீபா பாடுற பாட்டு எஃப்எம்ல எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க. அதில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இப்போ பாட்டு பாடினவங்க அன்கான்சியஸாக இருந்துட்டு இருக்காங்க, அவங்கள பற்றின டீட்டெயில் தெரிஞ்சால் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க. இங்கே தீபா மயக்கத்துலேயே கார்த்திக் கார்த்திக் அப்படின்னு வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா சக்தி சிஸ்டர், மேடம் உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கண்ணு முழிச்சு பாருங்கன்னு வந்து கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கண் முழிக்காமல் கார்த்திக் கார்த்திக் அப்படின்வாங்க. அப்போ சக்தி சிஸ்டர் வந்துட்டு ஹஸ்பண்ட் பேர் மட்டும்தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அதனால தான் சொல்லிட்டு இருக்காங்க போல அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே கார்த்திக்கும் தீபா நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.